அடேங்கப்பா, இனி இடியாப்பத்தை இப்படியும் செய்ய முடியுமா? ரொம்ப ரொம்ப புதுமையான முறையில் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அதாவது இடியாப்பம் மாவு தான் எடுத்திருக்கிறேன். அரிசியை கழுவி காய வச்சு மிஷினில் அரைச்சதுக்கப்புறமா அதை வறுத்து சலிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இது நாம் ஒன்றரை கப்பு சேர்த்துக்க போகிறோம். அதாவது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒன்றரை கப்பு நான் சேர்த்துக்க போகிறேன். மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஒன்றரை கப்பு நான் மாவு சேர்த்துட்டேங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா நம்ம சுட தண்ணி போட்டு தான் பிசைய போகிறோம். நல்லா சூடாக கொதிக்க வச்ச தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு நம்ம கலந்துக்கலாம். தண்ணி சூடாக இருக்கிறதுனால கைகளை வைக்காதீங்க. ஸ்பூன் வச்சு கலந்துட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம கை வச்சு பிசைஞ்சுக்கலாம். நான் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி போட்டு சூடு பண்ணியிருந்தேங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப்பு தான் எனக்கு தண்ணி செலவாச்சு. ஒன்றரை கப்பு மாவுக்கு நமக்கு ஒன்றரை கப்பு தான் செலவாயிருக்கு. ஆனால் ஒவ்வொரு மாவை பொறுத்தது. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு சூடு குறைஞ்சிருக்கு. நம்ம ஸ்பூன் எடுத்துகிட்டு கைகளை வச்சு பிசைஞ்சிக்கலாம். அப்படியே ஒன்று சேர்த்து பிசைய வரணும். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறம் மாவு இந்த மாதிரி கையில் எடுக்கிற அளவுக்கு பதத்தில் இருக்கணும். கையை விரலை வச்சா நல்லா இப்படி அழுந்தணும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்ச மாவை நான் ரெண்டு உருண்டைகளாக பிரிச்சுக்கிட்டேங்க. ஏன்னா நாம் இந்த மாதிரி கிரேட்டரில் தான் நாம் இதை துருவ போகிறோம். அப்படியே இடியாப்பம் போல் நமக்கு வரும். நார்மலாக நம்ம இடியாப்பம் பிழியறதா இருந்தால் கஷ்டப்பட்டு நம்ம முறுக்கு குழலை போட்டு அதை கஷ்டப்பட்டு பிழிவோம், கை வலிக்க கூட பிழிவோம். நிறைய பேர் அதுக்காக இடியாப்பமே செய்ய மாட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம முறுக்கு குழலே பயன்படுத்தாமல் இதை பயன்படுத்தி தான் நாம் செய்ய போகிறோம். இந்த மாவு ரெண்டு பங்காக பிரித்ததுக்கப்புறமா இதை ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ரொம்ப சுலபமாக இருக்கும். இட்லி தட்டில் நான் லைட்டாக ஆயில் தடவி வச்சுருக்கேங்க. ஒரு ஒரு ட்ராப் எண்ணெய் மட்டும் தடவி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கிரேட்டரை வச்சு சின்ன ஹோல்ஸ் இருக்கிறதா எடுத்துக்கோங்க. இதில் அப்படியே நம்ம மாவை அப்படியே இழுத்து இழுத்து விடணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது. அப்படியே நீட் நீட்டாக வரும். ஆனால் நம்ம குழலில் புழியிற அளவுக்கு ரொம்ப நீளமாக வராது, கொஞ்சம் குட்டி குட்டி நீளங்கள் தான் வரும். ஆனால் ரொம்ப சுலபமாக செய்யலாம். இதே மாதிரி நான் எல்லா குழியிலுமே இதே மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஏழு குழிகள்லையுமே நான் கிரேட்டரை வச்சு துருவி விட்டுட்டேங்க. நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் இடியாப்பம் குட்டி குட்டியாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எதுக்காக இந்த மாதிரி கிரேட்டரில் துருவி விடணும்னு நீங்கள் கேட்பீங்க.
நம்ம இடியாப்ப குழல் வீட்டில் இல்லைனாலும், இல்லை இடியாப்பம் குழல் உடைஞ்சிருந்தாலோ, இல்லை இடியாப்பம் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாங்க. இடியாப்பம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டால் சட்டுன்னு நம்ம அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிட முடியும். ஏன்னா அவ்வளவு சுலபமாக இருந்தது. நான் உங்களுக்கு செஞ்சும் காமிச்சேன். இப்போ இதை வேக விட்டுக்கலாம். இடியாப்பம் வேக வைக்கிறதுக்காக நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுருக்கேங்க. எப்போவுமே இடியாப்பம் வைக்கும் பொழுது தண்ணி நல்லா சூடாக இருக்கணும், இல்லைன்னா கொதிச்சிட்டு இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. இடியாப்பம் பிழிஞ்ச தட்டை வச்சுட்டு மூடியும் போட்டு விட்டுட்டேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் வேக விடுங்க, போதும். அஞ்சு நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா வெந்திருக்குது பாருங்கள். சூடு ஆறட்டும், நம்ம பிளேட்டுக்கு மாற்றலாம். இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சுங்க, நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இடியாப்பம் பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு, உதிரி உதிரியாக. நான் சொன்ன மாதிரி நீளம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும். மற்றபடி நமக்கு இடியாப்பம் என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் அதே மாதிரி தான் இருக்கும். நான் இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஸ்பூன் வச்சு தான் எடுக்க போகிறேன். நம்ம எண்ணெய் தடவுனதுனால ரொம்ப சுலபமாக எடுக்க வரும். இடியாப்பம் எல்லாத்தையும் நான் பிளேட்டுக்கு மாற்றிட்டேங்க. இட்லி தட்டில் பாருங்கள், நான் சும்மா ஒரு ஒரு ட்ராப் தான் ஆயில் தடவுனேன். சுத்தமாக ஒட்டலை பாருங்கள், நல்லா வந்திருக்குது. இந்த இடியாப்பம் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்து கூட சாப்பிட்லாம். ஆனால் இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை போட்டுட்டு தேங்காய் துருவல் போட்டு தான் நான் சாப்பிட போகிறேன். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறதுக்காக ஒரே ஒரு இடியாப்பத்துக்கு மேலே மட்டும் நான் போடுறேன். இப்படி தான் சாப்பிடணும்னு இல்லை, நிறைய பேர் இனிப்பு சாப்பிட்றது ஒத்துக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் கிரேவி, குருமா, இந்த மாதிரி கடலைக்கறி இதெல்லாமே வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா நான் அதில் இருக்கக்கூடிய கருமை பகுதியெல்லாம் எடுத்துகிட்டு வெண்மையாக இருக்கிற பகுதியை மட்டும் தான் துருவி எடுத்திருக்கேன். அதையும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இப்போ அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? அருமையாக இருக்குங்க. அந்த நாட்டு சர்க்கரையும் தேங்காய் துருவலும் போட்டுட்டு அப்படியே பிசைஞ்சிட்டு சாப்பிடும் பொழுது அட்டகாசமாக இருக்குது. சல்லுன்னு உள்ளே இறங்கிடுது. நீங்களும் இதே மெத்தடில் இடியாப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் முறுக்கு குழல் இருந்தாலும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்குது. நான் எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப சுலபமாக இருந்ததுனால தான் நான் அதை வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.